மயில் எப்படி முருகனின் வாகனமானது என்று தெரியுமா? சூரபத்மன் என்ற அசுரன் சிவனிடம் கடுமையான தவம் செய்து அவரால் கொல்ல முடியாது என்ற வரம் பெற்றான். இந்த வரத்தினால் அவன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாகி தேவர்களை துன்புறுத்தினான். இதனால் தேவர்கள் சிவனிடம் உதவி கேட்டபோது சிவன் தனது சக்தியால் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 பொறிகளை உருவாக்க அதிலிருந்து முருகன் தோன்றினார். பார்வதியும் அவருக்கு வெற்றி பெற வேல் என்ற சக்தி வாய்ந்த ஆயுதத்தை அளித்தார். வேலை பெற்றுக்கொண்ட முருகன் தேவர்களோடு சூரபத்மனை எதிர்க்க சென்றார். பல நாட்கள் போராடிய பிறகு முருகன் தனது வேலால் சூரபத்மனை தாக்கினார். அந்த வேல் சூரபத்மனை 2 பகுதிகளாக வெட்டியது. ஆனால் அவன் இறக்காமல் பக்தியுடன் முருகனிடம் சரணடைந்தான். பிறகு முருகன் அவன் பக்தியை உணர்ந்து சூரபத்மனின் ஒரு பகுதியை மயிலாகவும் மற்றொரு பகுதியை சண்முகனின் நந்தியாகவும் மாற்றினார். இதன் பிறகு மயில் முருகனின் வாகனமாக வலம் வந்தது.